எல்லோருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? உங்களை மீண்டும் சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி. நாம ஒவ்வொரு நாளும் ஆகச்சிறந்த திருக்குறள்களை பார்த்துட்டு வரோம். அதுல இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய திருக்குறள் ரொம்ப அற்புதங்க. அப்படி என்னங்க சொல்ல வர்றாரு, வாங்க பார்க்கலாம். சொல்றாரு பாருங்க, தக்கார் தகவிலர் என்பது அவரவர் எச்சத்தார் காணப்படும். ரொம்ப அற்புதங்க. எப்படிங்க, யாராலங்க இப்படி சொல்ல முடியும்? சொல்றாரு, ஒருவர் நடு நிலைமையோடு வாழ்ந்தாரா இல்லை நடு நிலைமை தவறி வாழ்ந்தாரா என்பது அவர் வாழ்ந்து பிறகு விட்டு சென்ற எச்சத்தால் காணப்படும் அப்படின்னு சொல்றாருங்க. எச்சம் என்றால் அவர் விட்டுட்டு போனதுக்கு அப்புறம் அவரை பத்தி பேசுவோம் இல்லையா? அவரை பத்தி புகழ்ந்து பேசினா அவர் நடு நிலைமையோடு வாழ்ந்திருக்கிறார். இல்ல அவரு என்னப்பா அவரு அப்படி இருந்தாருப்பா அப்படின்னு நம்ம பழி சொல்லோடு பேசுவோம் இல்லையா? அப்படி பழி சொல்லோடு பேசுவதை அந்த எச்சத்தை கொண்டு, அந்த எச்ச சொற்களை கொண்டு நாம் என்ன பண்ணலாம், அவர் நடு நிலைமையாக வாழவில்லை என்று புரிந்து கொள்ளலாம். ஆக நம்முடைய குழந்தைகளுக்கு நாம் சொல்லி புரிய வைக்கணும், நடு நிலைமையோடு வாழ்வதுதான் வாழ்வின் எல்லையிலும் வாழ்க்கைக்கு பிறகும் நம்மை பற்றி பேசும் பொழுது நம்மளை புகழ்ந்து பேசுவார்கள். பழி சொல் இல்லாமல் நம்மால் வாழ முடியும் அப்படின்னு சொல்லி பழகுங்க. குழந்தைகளுக்கு நடு நிலைமையோடு இருப்பது எப்படி, அறத்தோடு இருப்பது எப்படி, ஒழுக்கமாக இருப்பது எப்படி அப்படின்னு நம்ம சொல்லி வளர்ப்பது ஒவ்வொரு பெற்றோர்களின் கடமையாக இருக்கிறது. மீண்டும் ஒரு அழகிய சந்திப்புல உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுபவர் உங்கள் முனைவர் ப. மொய்தீன் பாஷா. நன்றி.